எங்கன்னு சொல்லுவாங்க.
என்கண் முருகன் அது, அது என்கண் முருகன், அது எட்டுக்குடி, எட்டுக்குடி என்கண் முருகன். முடிஞ்ச அளவுக்கு கோயில் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறோமா நாங்கள்? நீங்கள் எங்கே சொன்னாலும் ஐயா தமிழ்நாடு முழுவதுமே ஒவ்வொரு கோயில் சொல்கிறாங்க.
எங்கேயே வேலை
இந்த ஜோசியத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன ஒரு பெரிய ஒரு அவரே தும்புறாரு பாருங்க. நம்ம ஜோசியத்துக்கு வந்ததுக்கப்புறம் எத்தனை மக்களை சந்திச்சங்கிறத விட எத்தனை தெய்வத்தை சந்திச்சங்கிறது தான் நம்ம ரெக்கார்டு. கரெக்டுங்களா? மக்களெல்லாம் ஒரு கூட்டத்தில் இருக்கிறாங்க போகிறாங்க. பணத்துக்கே 500 ரூபாயின்னு பணத்துக்கு நாணயம்னு பேர் வச்சாங்க அந்த காலத்தில். ஏன்னா உங்களுக்கு எனக்கும் ஒரு சங்கடம் வந்தால் நீ நாணயமாக பேசு அப்படின்னு சொன்னதுக்கு காரணமே 500 ரூபா 1 ரூபாயாக மாறாது, 1 ரூபா 500 ரூபாயாக மாறாது, நாணயம் நாணயமே, அதை நாணயமாக பேசுன்னு சொன்னாங்க. கரெக்டுங்களா? அப்போது இந்த நாணயமாக இந்த உலகத்தில் நம்ம எத்தனை தெய்வத்தை நம்ம இது வரைக்கும் போய் பாதம் பட்டு சாமி கும்பிட்டுருக்கிறோமோ அந்த தெய்வத்தினுடைய சக்தியோட பவரெல்லாம் எங்கே சேவாயிருக்குன்னா நம்மளோட சந்ததி குழந்தைகளுக்கு 9ஆம் பாவத்தில் போய் சேவாயிருக்கு. ஒரு ஜாதகத்தில் 9ஆம் பாவம் கெட்டு போச்சான்னு பாருங்கள், அவங்க அப்பா கோயிலுக்கு போக மாட்டார். அதனால் என்னாகும், இந்த குழந்தையோட ஜாதகத்தில் 9ஆம் பாவம் கெட்டு போயிடும். அந்த குழந்தையோட ஜாதகத்தில் 9ஆம் பாவம் கெட்டு போனால் அடுத்த பேரனுக்கு 9ஆம் பாவம் கெட்டு போகும். நீங்கள் பணத்தை சேவ் பண்ணுறீங்களோ இல்லையோ, தெய்வத்தினுடைய அந்த புண்ணியத்தை சேவ் பண்ணி வச்சா நீங்கள் என்ன பண்ணி வச்சுக்கிறீங்களோ அந்த பாவகத்தில் போய் சரி பண்ணி பார்க்கலாம். ஒரு ஜாதகத்தில் அப்படி தான் கண்டுபிடிக்க முடியும். உங்களுக்கு ஒருத்தர் குழந்தையே இல்லைங்கிறாங்க, அது எத்தனாம் பாவம்? 5ஆம் பாவம். அப்போ அவர் குழந்தையே இல்லைங்கும் போது நல்லா யோசிங்க, அவருக்கு 5ஆம் பாவம் இயங்குதா இல்லையா?
இல்லை, எங்க
இயங்கலை. சரி, அவரை கூட்டிகிட்டு போய் நீங்கள் பிரசவம் பார்க்க போனால் அந்த அம்மா பழக்க வழக்கமே இருந்தாலும் அந்த குழந்தை நல்லா பிறந்து வருமா? 5ஆம் பாவம் இயங்கலை. இவங்களை கொண்டு போய் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இயங்காதவங்களை கொண்டு போய் ஓடாத கண்ணி கொண்டு நிறுத்துனீங்கன்னா செல்ஃப் ஸ்டார்ட் ஆகுமான்னு. இப்படி எடுங்க ஜோசியத்தை. முடிஞ்சுதா? எந்த பாவகம் இயங்கலையோ அவங்கள நம்ம ஜாதகத்துக்கு நீங்கள் நம்ம ஜாதகத்தில் நம்மளுக்கு அவங்க ஜாதகத்தில் எந்த பாவகம் இயங்கலையோ, இப்போ ஒருத்தருக்கு 7ஆம் பாவம் கெட்டு போச்சுன்னா, நேற்றுக்கு தான் நினைக்கிறேன், 7ஆம் பாவம் கெட்டு போச்சுன்னா அவங்க மங்கலியம் எடுத்து கொடுக்கக்கூடாது.
ஆமாம், சொல்லுவாங்களே அமங்கலி.
என்னங்க, மாங்கல்யம் எடுத்து சரடு கோர்க்கக்கூடாது, தப்பு தானே? கரெக்டுங்களா ஐயா? அவங்க பிறக்கும் போதே 7ஆம் பாவம் கெட்டு போச்சு, அவர் எப்படி 7ஆம் பாவத்தை இயக்க முடியுங்கன்னு? கரெக்டுங்களா? அப்போ அந்த பாவகம் கெட்டு போச்சுன்னா சர்வநாசமாகுதா? அந்த பாவகத்தை நம்ம கொண்டு வராதிங்கன்னு சொல்கிறாங்க அந்த காலத்தில்.
ஏன் அவங்களுக்கு தண்டனை அல்ல, அடுத்த பிறவியில் இந்த புண்ணியத்தெல்லாம் சேகரித்து வச்சா அடுத்த பிறவியில் அவங்களுக்கு குழந்தை கிடைக்கட்டும், அஞ்சாம் பாவம் இயங்கட்டுன்னு இந்த ஜென்மத்தில் உணர்த்துறதுக்கு மட்டும்தான். ஒருத்தர் கால் ஊனம் அப்படி நடந்து போகிறாருன்னா அவரை பார்த்து அவர் என்ன பாவம் பண்ணாரோ இப்படி ஆயிட்டாருன்னு நீங்கள் நினைக்காதீங்க. அவருடைய கால் அப்படி இருக்கும்போது நம்ம கால் நல்லா இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கனாலே கடவுளுக்கு நீங்கள் ஒரு நன்றி சொல்லுவீங்க. என்னங்க, அவரை விட நம்ம பரவாயில்ல, அது கடவுளுக்கு தான் நன்றி. அந்த உணர்த்துறக்கு அவர் அப்படி போகிறார். அவர் செய்த ஊழ்வினை கர்ம அது கடவுள் பார்த்துட்டு போட்டோம். ஆனால் அதை உணர்த்துறக்கு நம்ம கண்ணு முன்னாடி போகும்போது அவர் நொண்டி நொண்டி போகிறாரு, நம்ம நல்லா நடந்து போகிறோம்.
நம்ம அப்படி
அப்போது கடவுள் கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும், இதில் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் உள்ளம். கரெக்டுங்களா? கடவுள் எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் மல்லிகைப்பூ தேடிட்டு வந்திருப்பீங்க, வர்ற வழியில் நல்ல புடவை கட்டிட்டு போகிறோம், கிளாஸுக்கு போகிறோம், மல்லிகைப்பூ இல்லாமல் போகிறதான்னு மல்லிகைப்பூ தேடிட்டு போகிறீங்க. கடவுள் மல்லிகைப்பூ கடை காமிக்கிறாரு, வாங்கி வச்சுட்டீங்க. ஒரு புடவை கடைக்கு போகிறீங்க, உங்கள் பிடிச்சது வாங்கி வைக்கிறீங்க. ஒரு கொலுசு கடைக்கு போகிறீங்க, கொலுசு வாங்கி வைக்கிறீங்க. இத்தனையும் கொடுத்தது கடவுள். இவ்வளவும் கொடுத்துட்டாரு, கொடுத்ததுக்கே இன்னும் நன்றி சொல்லலை, மறுபடியும் அடுத்தடுத்து கேட்டால் கரெக்டுங்களா? அதனால தான் அது. அப்போ கடவுள் எவ்வளோ கொடுத்துக்கிறாருங்க. அதனால தான் நம்மளோட ஜாதகம் ஒரு பெரிய பொக்கிஷம். நீங்கள் தோஷம் தோஷம்னு சொல்கிறீங்கல்ல, என்னங்க சந்தோஷம்னு சொல்லுங்க, அதுலேயும் தோஷம் வருதில்ல. சந்தோஷமாக இருக்கிறேங்கிறீங்க, தோஷமாக தான் இருக்குது, அதுலேயும் என்ன பண்ணுது? அப்புறம் நீங்கள் சந்தோஷங்கிறீங்க. அப்போ அரை மணி நேரம் சிரிச்சா அரை மணி நேரம் அழுகணுங்கிற விதியை அதுலேயே வச்சிருக்காரு. நீங்கள் கவலைப்படுறீங்க.
சந்தோஷம் சந்தோஷம்
மகிழ்ச்சி.
சந்தோஷம் மகிழ்ச்சி பிரதோஷங்கிறது பொதுவானது.
சார் கா எருமம் கர்மம்னு போடுறீங்க, அது இப்படி இழுத்து விட்டீங்கன்னா காவை தாவா மாற்றினீங்கன்னா தர்மம்னு வருது. சிவம்னு போடுறீங்க, எப்படி சிவம்னு போடுறீங்க? அந்த சீயை தூக்கிட்டு சிஎம் அந்த மேலே இருக்கிறத மட்டும் கொம்பை மட்டும் அப்படி தூக்கிட்டு என்ன ஆகும்? அப்போ ஒரு நாளைக்கு பிரசவம் அப்படி பார்க்குறக்கு, பிரசவம் பார்க்குறேன்னு சொன்னதுக்கு காரணமே, நீ இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த கொங்கு மண்டலமாக இருந்தாலும் சரி, எந்த நாட்டிலையாக இருந்தாலும் நீ பிறந்துட்டேன்னு நீ நினைக்காத. ஒரு நாள் நீ பிரசவமாகி வந்துட்டேன்னு நினைக்காத. ஒரு நாள் நீயும் சவமாக போகிறேன்னு சொன்னதுனால தான் அதுக்கு பேர் பிரசவம்னு பேர்.
பிறக்கிற சவம் பிறக்கலைங்க, பின்னாடி சவம்.
என்னங்கய்யா? பிறந்தாலும் ஒரு நாள் நீ சவந்தான். பிறந்துட்ட எனக்கு இறுதி இல்லைன்னு சொல்லாதீங்க. பிரசவம்னு பேர் வைக்கும்போது எப்படி வச்சுக்கிறாங்க? பிரசவம். ஒரு நாள் நம்ம வந்து இந்த மண்ணை விட்டு போகத்தான் போகிறோம். அதுக்குள்ளே நம்ம கொண்டு வந்த கர்ம வினை என்னன்னு கண்டுபிடிச்சி இந்த பூலோகத்தில் வாழ்ந்துட்டு புண்ணியத்தை சேர்த்துட்டு போகணும். இது நம்ம மனிதனுடைய கடமை.
மூச்சுக்காற்றே சிவம்.
ம்
மூச்சு காற்று போனால் சவம்.
ஒரு ஒரு நாள் நம்ம இறக்குறோம், உங்களுக்கு அது தெரியுமா? ஒரு ஒரு நாளும் நாம் இறந்து தான் மறுபடியும் கண் விழிக்கிறோம். நீங்கள் 10 மணிக்கு மேலே தூங்குறீங்க, உங்கள் பக்கத்தில் பாம்பு வந்தது உங்களுக்கு தெரியுமா? பல்லி வந்தது தெரியுமா? தேள் வந்தது தெரியுமா? ஒருத்தர் கட்டை எடுத்துகிட்டு வந்து நின்று தெரியுமா? நம்மளை ஏதாவது ஒரு பழி வாங்கணும்னு நினச்சவங்க நின்று தெரியுமா? நம்ம தூங்கிட்டாலே இந்த உடம்புல இருந்து இருக்கக்கூடிய ஆத்மா ஓய்வு எடுக்கிறதுக்கு போயிடும். வெறும் உடம்பு மட்டும் தூங்கிட்டு இருக்குது. காலையில் வந்து இந்த வேக வேகமாக தட்டி எழுப்பாதீங்கன்னு சொன்னதுக்கு காரணமே உங்களோட எண்ண அலைகள், உங்களோட ஆத்மாவெல்லாம் ஏதோ ஒரு செயல்பாட்டில் போயிட்டுருக்கும். அது மெல்லமாக அவங்கள பேர் சொல்லி கூப்பிடும் போது தான் இவங்களை கூப்பிடுறாங்களேன்னு சொன்னோன்னே இது உடம்புல இருக்கிற ஒட்டிட்டு இருக்கிற ஆத்மா வந்து உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் இவங்க கண் முழிக்க முடியும். அப்படின்னா பாருங்கள், டக்குன்னு எழுப்பக்கூடாது.
டக்குன்னு இருக்கும்.
இவங்க ஆத்மா ஓய்வு எடுத்துட்டு இருக்கு வெளியே நின்று தலைமேட்டு கடியில், யாருக்கு தெரியும்?
அதோட அங்கே நின்று போகும் சார். ஆத்மா அங்கே நிற்கும்.
ஆ
இது டக்குன்னு இருக்கும், முழிப்பார். ஆத்மா
சார், கையை இப்படின்னு துண்டாக வெட்டிட்டாங்க, உயிரோடு தான் நிற்கிறாரு. அப்போ ஆத்மா அதுக்குள்ளே இல்லையல்ல. அப்புறம் காலை அப்போ ஆத்மா அதுக்குள்ளே இல்லை, அப்போ எங்கேயோ ஓய்வு எடுத்துட்டு இருக்குது. நம்ம திடீர்னு கூப்பிடும் போது இதுக்கு சம்மந்தப்பட்டது இவங்களோட வாழணுமேங்கிறக்காக இந்த உடம்பு அழிய வரைக்கும் அந்த ஆத்மா அழியாதுங்கிறத நீங்கள் போய் பண்ணுறக்குள்ளே அதுக்கு முன்னாடி அது கூப்பிட்றதுக்கு முன்னாடி அவ்வளோ ஸ்பீடாக உள்ள அந்த ஆத்மா வந்ததுக்கப்புறம் தான் அந்த பேர் போய் பதிவாகி ஆத்மா உன்னை கூப்பிடுதுன்னு சொன்னதுக்கப்புறம் தான் கண்ணு முழிக்கிறோம். அதனால தான் நம்ம ஜாதகத்தில் பாவமும் புண்ணியமும் ரெண்டு இருக்குது. இதில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம இதை கரெக்டாக கொண்டு போகிறக்காகத்தான் நம்ம ஜாதகத்தில் பாவ கிரகங்களை வச்சு தான் சுப கிரகங்களை உருவாக்கியிருக்காங்க. அந்த பாவத்தில் சிக்கிறதெல்லாம் நம்ம முன்னோர்கள் செஞ்ச ஊழ்வினை கர்மா தான் நாம் அப்படி தோஷமாக மாறி இருக்கிறதுக்கு காரணம். பாம்பு அடித்தா தோல்வியாதி அந்த குடும்பத்தில் வரும், உங்களுக்கு தெரியுமா சார்? பாம்பை யாராவது அடிச்சிட்டா அவங்க வம்ச விருத்தி ஆகாது, யாரோ ஒருத்தருக்கு தோல் நோய் வரும். ஏன்? சட்டையை உரிக்கக்கூடிய கிரகம் ராகு, பாம்பு தான். அப்போ அதை அடிக்கும்போது அந்த பழி பாவம் அந்த குடும்பத்துக்குள்ளே நாகதோஷமாக மாறுச்சுன்னா அந்த வெண்குஷ்ணம், அந்த வெள்ளத்தழும்பு, அந்த ராசி பாம்பு வந்து இப்படி நாக்கில் பட்டுச்சுன்னா உடம்பு வெள்ளையாகுதுன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த தொழு நோய், வெண்குஷ்ணம், இதெல்லாம் பாம்பை அடித்தா அந்த வம்சத்துக்கு வரும். அதனால தான் பாம்பை தூக்கி கருமாரி அம்மா தலை மேலே கொடை பிடிச்சி வச்சுருக்கு. பெருமாள் அது மேலே படுத்துட்டார், சிவன் தூக்கி கழுத்தில் போட்டுக்கிட்டார், பார்வதி அம்மா கழுத்தில் போட்டுக்கிச்சு, விநாயகர் தூக்கி இடுப்பில் கட்டிட்டார், முருகன் தூக்கி மயில் வாகன பக்கம் வச்சுக்கிட்டார். ஃபேமஸ் தெய்வம் எல்லாம் பாம்பை வந்து வசப்படுத்தி வச்சுட்டாங்க, மற்றவங்க தான் பாம்பு அடிக்கிறாங்க. இந்த குடும்பமெல்லாம் பிரிஞ்சு போகிறதுக்கு, அடிக்கடி குடும்பம் பிரிஞ்சு போகிறதுக்கு டைவர்ஸ் வரைக்கும் போகிறாங்களே, அதுக்கு காரணம் என்னென்னா அவங்க வம்சத்தில் ரெண்டு பாம்பும் இணைஞ்சு புனையல் போட்டு சந்தோஷமாக என்னைக்காவது ஒரு நாள் இருக்கும். அதை போய் அடித்து துன்புறுத்தினா அந்த வம்சத்தில் டைவர்ஸ் வரும்.
இது பிரிச்சுட்டீங்கல்ல, இதோட சாபம் விடாதுங்கன்னு கோலாகோலமாக கல்யாணம் நடக்க வரைக்கும் விட்டு வச்சிரு. கல்யாணம் நடந்து கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்க விடாமல் பிரித்து போடும். இதுக்கு நம்ம ஊழ்வினை கர்மா தானே வருது. அதனால தான் உங்கள் ஜாதகத்தில் நாகதோஷம் ராகு எது இருந்துச்சுன்னா 2 பாம்பு இணைஞ்சிருக்கிற மாதிரி ஒரு ராகு எது சிலை அடித்து ஒரு நாகம்மா கோயிலில் பிரதிஷ்டை பண்ணிட்டீங்கன்னா யாரோ முன்னோர்கள் அதை அடித்த சாபத்துக்கு அது நிவர்த்தி ஆயிடும். பாம்புக்கு என்ன பவர் இருக்குது? பாம்புனால ஒரு குடும்பமே சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியுமா, பாம்பு சட்டையை கையில் உருவிட்டிங்கன்னா அவங்க கையில் குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா குடும்ப பிரச்சனையே வராது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காலத்தை செய்வாங்க முன்னோர்கள், தெரியுமா உங்களுக்கு? பாம்பை கையில், பச்சை பாம்புன்னு நினைக்கிறேன், என்னங்கம்மா? பச்சை பாம்பை கையில் தலையோடு பிடிச்சிட்டு கண்ணை மூடி நெழு நெழுன்னு கையில் உருவிடுவாங்க. அன்னையிலேருந்து நீ என்ன பாம்பை கையில் உருவிட்டியா, எது போட்டாலும் உனக்கு நல்லா இருக்குதுங்கிறாங்கல்ல, அதுதான். அதுக்கு பதிலாக தான் பரிகாரம் நான் என்ன சொல்லியிருக்கேன், 2 தலை பாம்பு இருக்குது பார்த்தீங்களா, எங்கே விநாயகர் கோயிலில், அதுக்கு ஒரு 7 வாரம் ராகு காலத்தில் போய் அந்த ரெட்டத்தலையாக இருக்கிறதுக்கு போய் மஞ்சள் பூசிட்டு வந்தீங்கன்னா உங்கள் கையிலே குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்னு. ஏன்னா இப்போ நிஜமான பாம்பை பிடிக்க முடியாதல்ல, என்னங்க ஐயா? அதனால் அதை போய் செய்யுங்கன்னு. பாம்புக்கு மஞ்சள் பூசுனா அது குழம்பு டேஸ்ட்டாக வந்துடும். அது ஒரு தெய்வ சக்தி தானே. என்னங்கம்மா?
அரசமங்கலத்தில் பாம்பு ரெண்டு பாம்பு சண்டை போட்டுச்சு. நான் வெயிலுக்கு போனேன். டக்குன்னு பயந்து வேஷ்டியை மேலே போட்டேன். ஏன்னா மேலே வந்துருந்துச்சு. அது கொஞ்சம் நேரம் கழிச்சு அது வாட்டுக்கு போயிட்டு அந்த வேஷ்டியை பத்திரப்படுத்தி வச்சுருக்கேன் இன்றைக்கி.
பத்திரமா இருக்குதுங்க.